இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் கேட்ட அந்த இயேசுனுடைய போதனை, பகைவர்களுக்கு அன்பு செய்தல், நமக்கு தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்தல், ஒரு கன்னத்தில் அறைபவர்களுக்கு மறு கன்னத்தை காட்டுதல், நமது ஆடை எடுத்துக்கொண்டவருக்கு மேலும் எல்லாவற்றையும் கொடுத்து விடுதல். இயேசுவின் காலத்தில் வாழ்ந்த இயேசுவினுடைய சீடர்களுக்கு இது ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய போதனையாக இருந்திருக்க வேண்டும். இன்றே நமக்கு அப்படித்தான் இருக்கிறது. ஏனென்றால் நமக்கு எதிராக தீமை செய்தவர்களுக்கு நாம் நன்மை செய்வதற்கு தயக்கம் நிறைய காட்டுவோம். அவர்களுக்காக ஜெபிக்கிறது அல்லது அவர்களை மன்னிக்கிறதெல்லாம் நம்முடைய சாதாரண அன்றாட வாழ்விலே இயலாத காரியமாகத்தான் இருக்கிறது. நிறைந்த போராட்டம், மன போராட்டம், கோபம், காழ்ப்புணர்ச்சி, இதே தான் வளர்த்து கொண்டே இருப்போம். நமது உடல், உள்ளம், ஆன்மா எல்லாவற்றையும் அது பாதிக்கிறது. தெரிந்தும் நம்மால் இதிலிருந்து விட்டு வர முடிவதில்லை. இயேசுனுடைய இந்த போதனையை கொஞ்சம் கூர்ந்து நோக்குவோம். ஒருவேளை யாரோடாவது மனத்தாங்கல் இருந்தால் அவர்களை நினைத்து கொள்வோம். நினைத்து கொண்டு இந்த போதனையை படித்து பார்ப்போம். அவர்களுக்காக ஜெபிப்போம். ஜெபித்தால் நமது மனது எளிதாகும், இலகாகும். பிறகு நம்மால் மன்னிக்க முடியும். ஒரு கன்னத்தில் அறைபவர்களுக்கு மறு கன்னத்தை காட்ட முடியும். நாம் பகைவர்களை அன்பு செய்ய முடியும். நமக்கு எதிராக தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்ய முடியும். பயிற்சி ஒரு ஆளிலிருந்து ஆரம்பிப்போம், அல்லது ஒரு சூழலிலிருந்து ஆரம்பிப்போம். நம்மை ஏமாற்றியவர்கள், நம்மை பழி வாங்கியவர்கள், ஏதாவது ஒரு இடத்துல யோசித்து பார்ப்போம். எங்கே தேவை என்பதை புரிந்து கொண்டு இயேசுவின் போதனையை அங்கே வாழ பழகிக்கொள்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.